Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பயங்கரவாதிகள் முகாம்களை அழிக்கும் நாகாஸ்திரா 1 எனும் தற்கொலைப்படை ட்ரோன்கள் நம் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. நாட்டிற்கு தேவையான இராணுவ தளவாடங்கள் மற்றும் உபகரணங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரைச் சேர்ந்த சோலார் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் கிளை நிறுவனமாக செயல்படும் எக்கனாமிக்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் என்ற நிறுவனம் அதிநவீன ட்ரோன் ஒன்றை தயாரித்துள்ளது. அந்த ட்ரோனில் வெடிகுண்டு வைத்து அதற்கான இலக்கை நிர்ணயித்து அனுப்பி வைத்தால் போதும். ஒரு தற்கொலைப்படை வீரர் செயல்படுவது போல அந்த இலக்கை இந்த ட்ரோன் துல்லியமாக அழிக்கும். எல்லைக்கு வெளியே இருக்கும் பயங்கரவாதி முகாம்கள் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எனப்படும் துல்லிய தாக்குதலுக்கு இதை பயன்படுத்த முடியும். நம் வீரர்கள் தங்களுடைய தோளிலேயே இதை சுமந்து செல்ல முடியும். பல்வேறு சோதனைகளுக்கு பின் இந்த ட்ரோனுக்கு மத்திய அரசு கடந்த ஆண்டு ஒப்புதல் கொடுத்தது. முதல் கட்டமாக 480 ட்ரோன்கள் தயாரிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதில் 120 ட்ரோன்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.